ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பால் காய்ச்ச பாத்திரம் எந்த அளவுக்கு கருகி போனாலும் எனி நோ டென்ஷன். அஞ்சே நிமிஷத்தில் ஈஸியாக அதை எப்படி வாஷ் பண்ணணுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் என் சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நல்லா அடி பிடிச்ச பாத்திரத்தில் தண்ணி ஃபுல்லாக நிரப்பி அதில் வந்து கொஞ்சமாக பேக்கிங் சோடா ஆட் பண்ணணும். வீட்டில் இருக்க ஆப்பா சோடாவே ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வந்து ஒரு பாதி லெமன் எடுத்து அந்த ஜூஸையும் பிழிஞ்சிட்டு அந்த தோடையும் அதுக்குள்ளேயே போட்டுருங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட். அப்புறம் நம்ம யூஸ் பண்ணுற சிங்க்கு யூஸ் பண்ணுற லிக்விட் இல்லைன்னா நீங்கள் சோப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். சோப்பை கரைச்சி தனியாக ஆட் பண்ணி இதை வந்து ஒரு கேஸில் நல்லா கொதிக்கிற அளவு வைங்க. தண்ணி நல்லா கொதிக்கணும். ஈஸியான வேலை, நம்ம கை வலிக்கவே வலிக்காது. இப்போ பாருங்கள், கொதிக்கும் போதே அந்த கருப்பு கீழே உள்ளது வருதா, ஏதாவது ஒரு கரண்டி வச்சு லைட்டாக இது பண்ணிகிட்டே இருங்க. கீழேருந்து அந்த இது நம்ம அடி பிடிச்ச அந்த கருப்பு கரை வந்து வந்துடும். நல்லா இப்படி லைட்டாக இது பண்ணுங்கள். நோண்டிகிட்டே இருந்தால் கீழே பிடிச்சிருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிடும். தண்ணி நல்லா கொதித்த உடனே இறக்கி வச்சுருங்க. இறக்கி வச்சு அந்த கரண்டியை போட்டு நம்ம மறுபடி கிளறும் போது இருக்க கொஞ்சமும் வந்துடும். அப்புறம் அந்த தண்ணியை கொட்டிட்டு பாருங்கள், பாத்திரத்தில் லைட்டாக தான் கருப்பு கருப்பாக இருக்கும். அதை வந்து நம்ம மறுபடி கொஞ்சமாக சோப்பு, வாஷிங் பவுட்ரு எதையாவது வச்சு பாத்திரம் விளக்குற மாதிரி லைட்டாக தேய்ச்சா போதும். கை வலிக்கவே வலிக்காது. நார்மலாக நம்ம பாத்திரம் கழுவுற மாதிரி லைட்டாக தேய்ச்சா போதும், பாத்திரம் பள பளன்னு ஆயிரும். ரொம்ப ஈஸியான மெத்தடு. பால் கரிஞ்சு போயிடுச்சு, பாத்திரம் கருப்பாயிட்டேன்னு இனி டென்ஷனே இல்லை. அஞ்சே நிமிஷத்தில் கை வலிக்காமல் ரெடி பண்ணிடலாம். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.